வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அறிவுத்திருக்கோவிலில் நடைபெறும் மௌனம் குறித்து இப்பாடலை பதிவு செய்கிறேன். சாத்தூர் பேராசிரியர் காமராஜ் ஐயா அவர்கள் மௌனத்தை சிறப்பாக நடத்தியதில் நான் நான் பெற்ற இன்பத்தை பதிவு செய்கிறேன். ஆன்மீக பூமியில் அருட்குரு பாடம் சொல்ல ஆனந்தம் அன்பில் கொண்ட ஆசான் காமராஜர் அண்ணாமலை அறிவுத்திருக்கோவில் வந்தார். அன்பர்களை மௌனிக்க ஆதார சக்கரம் விளக்கி, இருப்பிடம் விளக்கி, சுரப்பிகள் விளக்கி, ஈர்ப்புடன் சுழிமுனை நாடி சொல்லி புரிய வைத்து, உண்மையாம் சித்தரை உரித்து காட்டி விளக்கி, ஊர்தோறும் அறிந்திட செல்போனில் பதிவாக்கி, எல்லோரும் விளங்கிட ஆக்கினை காட்டி வைத்து, ஏற்றமும் நல் மாற்றமும் பெற துரியத்தை உணரச் செய்து, ஐயத்தை போக்கிய அருட்குருவின் சீடர் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மௌனம், தொடர் மௌனம் மூன்று நாளைக்கு நடத்துவதற்கு சாத்தூர் பேராசிரியர் காமராஜர் அவர்கள் திருவண்ணாமலை வந்து மௌனம், தொடர் மௌனம் நடத்துகிறார். அதில் ஆன்மீக பூமியான நெருப்பு தத்துவமான அடிமுடி காணாத அண்ணாமலையில் இந்த ஆனந்தத்தை நிகழ்த்துகிறார். அன்பர்களை எவ்வாறு மௌனிக்க, எவ்வாறு மௌனத்தில் இருக்க வேண்டும் என்பதை கூறி, ஆதார சக்கரங்கள் என்று சித்தர்கள் கூறிய அந்த சக்கரங்களை விளக்கி அந்த இருப்பிடத்தை படமாக்கி அனைவருக்கும் காண்பித்து இதை தெரிந்து கொண்டு உணருங்கள் என்று கூறி எந்த சுரப்பியின் அருகில் எந்த மையம் இருக்கிறது என்பதை கூறி ஈர்ப்புடன் எவ்வாறு குண்டலினி சக்தி பயணிக்கிறது என்பதை சுழிமுனை நாடி என்பதை சித்தர்கள் கூறிய விளக்கத்தை கூறி அனைவரையும் புரிய வைத்து அறிந்திடச் செய்து செல்போனிலும் படங்களை பதிவு செய்து நமக்கு காண்பித்து எல்லோரும் விளங்கிக் கொள்ளும் உணர்ந்து கொள்ளும் அளவிலே நமக்கு அளித்த ஆசான் அருள்குருவின் சீடர் காமராஜ் அவர்கள் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி இக்கவி என்னுள் குருவின் நினைவாக வந்திருக்கிறது. அனைவருக்கும் பதிவு செய்கிறேன். வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.